ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Saranya. Welcome to Tamil Traders Zone channel. இந்த வீடியோல நாம பார்க்க போறது ஜென்ரலா நாம ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள்ல தங்கம் அப்படிங்கிறதுல முதலீடு பண்றதுல அதிக ஆர்வம் காமிச்சிட்டு இருக்கோம். ஆமா, because gold rate வேற லெவல்ல ஏறிட்டு இருக்கு. ஒரு பவுனோட கோல்டு ரேட்டு இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பவுன் வந்து நம்ம ரொம்ப ஒரு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்லலாம் வாங்கினதை கேள்விப்பட்டதை தாண்டி இன்னைக்கு ஒரு பவுன் வாங்குறதுக்கு குறைஞ்சபட்சம் தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆஹ் இன்னைக்கு கையில இருக்கணும். அப்பதான் ஒரு பவுன் வாங்க முடியும். ஒரு கிராம் குறைந்தபட்சம் நம்மளால வந்து மத்த எல்லா சார்ஜஸையும் ஆட் பண்ணா கூட ஒரு ஒரு கிராம் வந்து கோல்டு வாங்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட அரௌண்ட் பன்னெண்டாயிரம் குறைந்தது டுவெண்ட்டி ஃபைவ் கே ரேட் வந்து டுவெல் தௌசண்ட் கிட்ட வருது. ஸோ ஒவ்வொரு நாளும் தங்கத்துடைய மதிப்பு கூடிட்டே இருக்கு. ஸோ என்னடா இப்படி ஏறிட்டு இருக்கு, இப்ப வாங்குறது சரிதானா அப்படின்னு நம்ம தேடணும் அப்படின்னா அதையும் தாண்டி பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு ஒரு கிராம் கோல்டோட ரேட்டு இன்னைக்கு. ஒரு பவுனுக்கு நம்ம தொண்ணூத்தாறாயிரம் ரூபாய் இருந்தா மட்டும்தான் வாங்க முடியும். இந்த நேரத்துல கோல்டை தாண்டி வேற என்னடா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு, அப்ப இதுல நம்ம இன்வெஸ்ட் பண்றதை தாண்டி வேற என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா ஏன் இல்லை அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். அண்ட் முக்கியமா நிறைய பேர் என்கிட்ட வந்து தீபாவளிக்கு ஏதாவது ஸ்பெஷல் கோர்சஸ் இருக்கான்னு கேட்டீங்க. இந்த ஸ்பெஷல் கோர்ஸ் உங்களுக்காக மட்டும்தான். பதினஞ்சு நாள் லைவா நடந்த கோர்ஸோட பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே ரீசெண்டா நடந்த ஏழு நாள் கோர்ஸுமே ஃப்ரீ. ஸோ இது பத்தின டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு காலோ டெக்ஸ்டோ பண்ணுங்க. கோர்ஸ் ரிலேட்டடா ஏதாவது டவுட் இருந்தா காலோ டெக்ஸ்டோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு செம்ம இன்ஃபர்மேட்டிவா இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். கோல்டு அப்படின்னாலே டூ ஸ்பெஷல் தான். ஏன்னா எப்போதுமே விலை ஏறுன்ற ஒரு ஹோப்பு, அது வந்து லக்ஸரியான ஒரு ஐட்டம், கன்சிஸ்டண்டா அதுல லாபம் வந்துட்டு இருக்கு. கோல்டுன்னு போகும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ல நாம தங்கம் நகைகளா ஆபரணங்களா வாங்குறோம், அதை தாண்டி பார் வாங்குறோம், இப்ப இடிஎஃப்லயும் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். இதை தாண்டி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா சில்வர் இருக்கு. சில்வர் அப்படிங்கிறது கன்சிஸ்டண்டா ஏறிட்டு தான் இருக்கு கோல்டுக்கு ஈக்குவலா. சில்வர் இன்னைக்கு ஒரு அவுன்ஸோட ரேட் வந்து ஒரு கிராமோட ரேட் வந்து ஆஹ் ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா தங் தங்கத்தை தாண்டி கோல்டும் சாரி தங்கத்தை தாண்டி சில்வர் அப்படிங்கிறதுடைய ப்ரைஸும் கன்சிஸ்டண்டா இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது வியூ. இந்த பணக்கார தந்தை ஏழை தந்தை ராபர்ட் கியோசாகி அவர் வந்து தங்கம் வெள்ளி இதுல வந்து ரொம்ப ஹோப் வச்சிருக்கிறவர். சமீபத்துல வெள்ளியோட ரேட்டு எழுபத்தஞ்சு டாலரை தொடும் அப்படிங்கிறாரு. கிரிப்டோ கரன்சி கவனம் இருக்கு. பணவீக்கத்திற்கு எதிராக வெள்ளி ஒவ்வொரு ஒரு சிறந்த முதலீடா இருக்கும் அப்படின்னும், இந்திய ரூபாயோட மதிப்பு வீழ வீழ இதுல வந்து நல்ல கவனம் செலுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருடைய வியூ என்ன அப்படின்னா, தங்கம் மற்றும் வெள்ளி இது ரெண்டுமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சிறந்தது. தங்கத்தோடைய கன்சிஸ்டன்ட் ரேட்டு போக போக சில்வர் மேலையும் கவனம் செலுத்தப்படுது. இன்னைக்கு அதிகபட்சமா ஃபிஃப்டி ஒன் டாலர் கிட்ட போறது செவன்டி டாலர் கிட்ட வரும். அந்த அளவுக்கு சில்வருக்கும் டிமாண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுடைய ப்ரைஸ், இதுக்கான டிமாண்டும் கூடுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு வெளியில இன்வெஸ்ட் பண்றதும் ஒரு சரியான முதலீ முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வியூ கொடுத்துருக்காரு. ஸோ இன்னைக்கு தேதிக்கு சில்வரோட ஒரு கிராம் ரேட்டு, நான் வந்து சில்வர்லாம் வந்து பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபாலலாம் பார்த்துருக்கேன். நீங்க எந்த ரேட்ல பார்த்தீங்கன்னு சொல்லுங்க. நூத்தி தொண்ணூறு ரூபா வந்துருச்சு ஒரு கிராம் சில்வரோட ரேட்டு. ஒரு கிராம் சில்வரோட rate one hundred and ninety. So இந்த அளவுக்கு இது இன்க்ரீஸ் ஆகும்போது ஆஸ் அ இன்வெஸ்டரா இதுல வந்து இன்வெஸ்ட் பண்றது சரிதானா அப்படின்னா இவங்களுடைய க்ரோத் டார்கெட் எல்லாமே தொடர்ந்து மூவ் ஆன் ஆயிட்டு தான் இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? கோல்டை தாண்டி சில்வர்ல முதலீடு செய்யறது சரிதானான்னு நினைக்கிறீங்களா? இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க கோல்டுக்கு மட்டும் இடிஎஃப் கிடையாதுங்க, சில்வருக்கும் இடிஎஃப்ஸ் எல்லாம் இருக்கு. இதை பத்தி உங்களுக்கு மேலும் தகவல்கள் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்க அண்ட் அவசியமா டெக்ஸ்ட் பண்ணுங்க. கோல்டு இடிஎஃப், சில்வர் இடிஎஃப் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம அலைஸ் ப்ளூல உங்க ஃப்ரீ டிமாட் அக்கௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. அக்கௌண்ட் ஓப்பனிங் ரிலேட்டடா ஏதாவது டவுட் இருந்தாலும் காலோ டெக்ஸ்டோ பண்ணுங்க. Thank you.